உனக்கு பகையாக இன்னைக்கு தோன்றவர்கள் யார் அப்படின்னா மனிதர்கள், தசரத புத்திரர்கள். அவர்களுக்கு ஒப்பாக யாரையும் சொல்ல முடியாது. இதுவரைக்கும் உன் வீக்னஸ் சொன்னேன், இப்ப உனக்கு நீ பகையாளின்னு நினைச்சிட்டு இருக்கிற ராமபிரான் அவருடைய பராக்கிரமத்தை நான் உனக்கு சொல்றேன் கேள். விஸ்வாமித்திரர் கொடுத்த பலா அதிபலா அப்படிங்கிற மந்திரங்கள் ராமபிரான்ட்ட இருக்கு, லக்ஷ்மணன் இருக்கு. அது எவ்வுலகத்தையும் அழிக்கும். விஷ்ணுவின் தனுசு, பரமேஸ்வரன் கொடுத்த அஸ்திரங்கள், இவையெல்லாம் அகஸ்தியர் மூலம் ராமபிரான் பெற்று கொண்டிருக்கிறார். சீதை கவர்ந்து ராவணேஸ்வரன் இலங்கைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ராமபிரானுடைய துயரை தீர்க்கிறதுக்காக அகஸ்திய முனிவரே நேர தோன்றி அவருக்கு உபதேசங்களை செய்து சிவ தீட்சை கொடுத்து சிவபெருமானுடைய தரிசனம் பெற்று தபஸ் பண்ணி சிவபெருமான்ட்ட அத்தனை அஸ்திரங்களையும் ராமபிரான் வாங்கிட்டு இருக்கார். உனக்கு தெரியுமா? இதெல்லாம் 18 புராணத்துல இருக்கிற பத்ம புராணம் அப்படிங்கிற புராணத்துக்குள்ள இருக்கிற சிவகீதை அப்படிங்கிற தொகுப்பு ஒரு 700 ஸ்லோகம். எப்படி பகவத்கீதை எப்படி இருக்கோ அது போல சிவகீதைன்னு ஸ்லோகங்கள். அதுக்குள்ள ராமபிரான் சிவபெருமான்ட்ட பெற்ற அனுகிரகங்கள்லாம் அப்படி திவ்யாஸ்திரங்கள்லாம் அவர்கிட்ட இருக்கு. இந்த பாசுபதம் அப்படிங்கிற அஸ்திரத்தை கையில வச்சுட்டு இருக்கார் ராமபிரான். அந்த அஸ்திரத்தை கையில வச்சுட்டு இருக்கிறவரை யாராலையும் ஜெயிக்கும். கோதண்டம் அப்படின்னு கையில தாங்கி இருக்கிற வில்லு சாதாரண வில்லு அல்ல. அதை கொண்டு வாலி, விராதன், கரன், தூஷன் ஆகியோருக்கு துர்க்கதி, அவளுடைய துர்கதிக்கு காரணமான ஆயுதங்கள் அவற்றை அவளை எல்லாரையும் யமலோகத்துக்கு அனுப்பிச்சு விட்டார். அதர்ம வழியில இருக்கிற அத்தனை பேரையும் இந்த ராமபாணத்தினால நான் சம்ஹாரம் பண்ணிடுவேன். வாலி போன அந்த வாசல் இன்னும் மூடல, நான் திறந்துதான் வச்சிருக்கேன் சீதாதேவி சொல்றான். என்ன நினைச்சிட்டு இருக்கேன் எங்க ஆத்துக்காரர்? நீ என்னமோ பரமேஸ்வரன்ட்ட முக்கோடி நாள் எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்த அந்த முக்கோடி நாள் யமன் வந்து பாசக்கயிறை போட்டு உன்னுடைய உயிரை எடுத்துட்டு போறதுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனா என் ராமபிரானுடைய கையில இருக்கிற ராமபாணம் என்னைக்கும் உன்னுடைய உயிரை கொய்யும். அது மட்டும் இல்ல, இந்த அஸ்திரங்களை எல்லாம் பயிற்சி பண்ணிக்கிறவா ஒரு இலக்கு வச்சிருப்பான். ஒரு ஒரு இலக்கு, அந்த இலக்கை பார்த்துதான் இந்த அம்ப எய்வா. அதுபோல என்னுடைய பதி ராமச்சந்திரமூர்த்தி ராவணேஸ்வரா உன்னுடைய 10 தலையும் ஒண்ணு ஒன்னா குறி வைத்து தள்ளுவார், வெட்டி எடுத்துருவார். பேர்பட்ட அஸ்திரங்கள் அவர் கையில இருக்கு. அது மட்டும் இல்ல, தர்மத்தின் வழியில் நின்று ராட்சசனுடைய கொட்டத்தை எல்லாம் அடக்கி ரிஷிகள் முனிவர்கள் அவளுக்கு துணையாக இருந்து அவளுடைய யாகத்தை எல்லாம் சம்ரட்சணம் பண்ணதுனால முனீஸ்வரர்கள் ரிஷிவரர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கு. நல்லோர்களுடைய ஆசீர்வாதம் அவளுக்கு இருக்கு, நல்லோர்களுடைய சாபம் உனக்கு இருக்கு. தர்மம் அவ பக்கத்துல இருக்கு, அதனால நீ அவளை ஜெயிக்க முடியாது. இத்தனை அஸ்திரங்களையும் தாங்கின திருமாலின் வடிவமான தேவனே ராமனாக அவதாரம் பண்ணி வந்திருக்காருங்கிறதுனால அத்தனை தர்மத்தை அனுஷ்டிக்கிற அத்தனை அந்தணர்களும் ரிஷிகளும் முனிவரர்களும் காட்டுல தபஸ் பண்ற அத்தனை பேரும் ராமபிரானுடைய திருவடியை சரணாகதி பண்ணி எனக்கு மாதா ராமோ மத்பிதா ராமச்சந்திர சுவாமி ராமோ மத்சகா ராமச்சந்திர சர்வஸ்வமே ராமச்சந்திரோ தயாளோ நான்யம் ஜானே நைவ ஜானே ந ஜானே, எனக்கு அப்பா அம்மா நீதான், எனக்கு உயிர் துணை நீதான்னு சரணாகத வத்சலனான ராமபிரானுடைய திருவடியை சரணாகதி அடைஞ்சிருக்கா. அவ கை தூக்கி ராமபிரான் ஆசீர்வாதம் பண்ணிருக்கா. அதனால ராமன்ட்ட தர்மமானது இருக்கு, உங்ககிட்ட அதர்மம் மட்டுமே. இத்தனையும் சொல்லிட்டேன் அண்ணா. இப்படி சொல்லிட்டே இருக்கிற போது விபீஷணனை பார்த்து அப்படியே நர நர நரன்னு அப்படியே பல்ல கடிக்கிறான் ராவணேஸ்வரன். இப்போ அழிந்தது போன வரைக்கும் போகட்டும். இப்ப நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், நம்ம எல்லாம் நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும். எங்க அண்ணி அப்படின்னு சொல்ல மண்டோதரி, அவளோட இருக்கிற மனைவியர்கள், நாங்கள் எல்லாம் உன்னைய நம்பிதான் இருக்கோம், உனக்கு கீழே தான் இருக்கோம், நாங்கள்லாம் நன்னா இருக்கணும். இசையும் செல்வமும் உயர்குலத்து இயற்கையும் எஞ்ச வசையும் கீழ்மையும் நீக்குல கிளையொடும் மடியால். நீ தர்மத்தின் வழியில நின்று இப்பவும் மனம் மாறினா தர்மத்தின் வழியில போனா நீ தப்பிக்கலாம், உயிர் தப்பிக்கலாம். அசைவில் கற்பின் அவ்வணங்கை விட்டு அருமதி, சீதாதேவியை இப்பவே விட்டுடு, ராமபிரான்ட்ட கொண்டு போய் ஒப்படை. இதன் மேல் விஷயம் இல்லை அப்படின்னா என்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, நான் சொல்றதுக்கு எல்லாம் உனக்கு சொல்லி என சொல்லினான். அறிவின் மிக்கான், அறிவில் சிறந்தவன், தர்மத்தை உபதேசம் பண்றவன் ஆன விபீஷணன் இந்த அறிவுரையை சொன்னா இந்த அறிவுரை செவிடன் காதில் ஊதிய சங்கு போல ஆனது. அவனுடைய ஆணவம் அகங்காரம் ராவணேஸ்வரன் விபீஷணன் பேர்ல கோபம் கொண்டு சொல்றான், யுத்தத்துக்கு நாங்கெல்லாம் போக போறோம், எதிரிகளை அழிக்க போறோம், நீ எங்கிட்ட வந்து என்னுடைய பராக்கிரமத்தை பத்தி பேசாம என்னுடைய எதிரியோட பராக்கிரமத்தை பத்தி பேசிட்டு இருக்க. ஒண்ணு செய், நீ சண்டைக்கெல்லாம் வர வேண்டாம், இங்க நீ தங்கிக்கிறதுக்கு பாதுகாப்பா தங்கிக்கிறதுக்கு இடம் இருக்கு, அங்க போய் இரு. நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? திக்கஜங்கள்னு சொல்லப்படுற யானைகளா, அதாவது ராவணேஸ்வரன் ஒரு காலத்துல என்ன பண்ணானா, எனக்கு சண்டைக்கு போறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு இன்னைக்கு வந்து போர் புரியணும் அப்படின்னு ஒரு தினம் எடுத்த தோளோட இருப்பான். அப்ப என்ன பண்ணுவானா, நேர போய் அங்க இருக்கிற அட்டதிக்கஜங்கள் மேல போய் மோதுவான். அப்ப அவனுடைய மார்புல அந்த யானைகளுடைய தந்தம் மோதின அந்த அடையாளம். அட்டதிக்கஜங்களை நான் விளையாட்டா போய் மோதி இருக்கேன். இந்த கைலையங்கிரி அப்படிங்கிற கைலாசகிரிய அப்படி என்னுடைய தோளால எடுத்து அப்படி அசைச்சிருக்கு. இவ்வளவு பராக்கிரமம் எதனால வந்தது அப்படின்னா, நான் செய்த தபஸ்.
பிரம்மா கொடுத்த வரம், என்னை யார் என்ன பண்ண, நான் நினைச்சதை செய்வேன். நீ சொல்றியே இந்த ராமன்னு, அவன் ஏதோ பராக்கிரமசாலின்னு சொல்றியே, அவன் கையில வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு தனுஷா அப்படின்னு கோதண்டத்துடைய மகிமையை இறக்கி சொல்றான் ராவணன். உணவில் இருத்து ஒரு காலத்துல பின்னமான சிவதனுஷ உடைச்சா, ஓட்டை மாமரத்துள் அம்பு ஓட்டி 7 மராமரத்தையும் துளைத்த ராமபிரானுடைய பராக்கிரமத்தை சொல்றான். அது ஓட்டை உளுத்து போன மரத்தை போய் 7 மரத்தை தொலைச்சு, கூனி சூழ்ச்சியால் அரசிழந்து ராஜ்யத்துல இருக்கிற உன்னைய ஒரு கூனியானவள் சூழ்ச்சி பண்ணி ராஜ்யத்தை விட்டு வெளியில துரத்தி விட்டான். உயர் பணம் குறுகி ராஜ்யத்தை விட்டு ஓடி வந்து கானகம்ங்கிற காட்டுக்குள்ள புகுந்து, யான் இழைத்திட இல் இழந்து, நான் செய்த சூழ்ச்சியால மனைவியை இழந்து, இன்னுயிர் சுமக்கும், இதையெல்லாம் மனைவி இழந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய உயிரை சுமந்து இருக்கிற ஒரு வீரன்னு சொல்லிக்க முடியாத ராமனை பத்தி நீ இப்படி எல்லாம் பேசு. மானிடன் பலி நீ அலாது யார் உலர் மதித்தார். எல்லாத்தையும் இழந்து பராக்கிரமத்தையும் இழந்து மனைவியும் இழந்து காட்டுக்குள்ள திரிஞ்சின்னு இருக்கிற ஒருத்தனுடைய பராக்கிரமத்தை பத்தி பேசுறேன்னு பேசுறியே, எனக்கு முன்னாடி பேசுறீ அண்ணா, நீ மீண்டும் தவறு பண்ற. தர்மத்தின் வடிவமான ராமன் தன்னில் நுண்ணிய பொருளிலா ஒரு தனித்தலைவன், தனக்கு ஒப்பான யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடியதான பராக்கிரமமுடைய திருமால், ஒரு தனித்தலைவன். அன்னமானுடன் அப்படின்னா சீதாதேவியோட ஸ்ரீதேவியோட இந்த உலகத்துல அவதாரம் பண்ணியிருக்கார். எதுக்காக அப்படின்னா ஆகி வந்து அவதரித்து அமைந்தான் ராமன் திருமால், சீதாதேவி திருமகள். இந்த உண்மையை நீ தெரிஞ்சுக்கோ, அவளை விட்டுடு, ராமன் கொண்டு போய் சேர்த்துடு, உன் திருவடியை நான் வணங்குறேன்னு ராவணேஸ்வரனுடைய திருவடியில இந்த விபீஷணாழ்வார் அப்படிங்கிற ஒரு பரம பாகவத், எல்லா சத்சங்கத்துக்கும் முன்னாடியும் ஒரு பாகவதர்களுடைய பெயரை சொல்லி ஒரு ஸ்லோகம். பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதா மாங்கத அர்ஜுன வசிஷ்ட விபீஷணாதி புண்ணியானிமா பரம பாகவத ஸ்மராமி பரம பாகவத ஸ்மர. பிரகலாதன்ல இருந்து முதல்ல ஆரம்பி. நாரத பராசர புண்டரீ வியாச அம்பரீஷ சுக சௌனக பீஷ்ம தால்பியா ருக்மாங்கதன் அர்ஜுனன் வசிஷ்டர் விபீஷணன், இப்படியே ஒரு லிஸ்ட் போட்டு முதல்ல பக்தர்களுக்கெல்லாம் யார் ராஜாவோ அப்படியாப்பட்ட பிரகலாதனுடைய பேரு கடைசியில விபீஷணர்ல வந்து முடியும். இத்தனை பேரையும் மனசால நினைக்க, நித்தியம் நினைக்கணும். இந்த பாகவதர்கள் ஹரிபக்தர்களுடைய பெயரை மனசால நினைக்க நம்மளுடைய பாவம் எல்லாம் போகும். காலையில எழுந்த உடனே நினைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு.
எடுத்த உடனே மொபைலை பார்த்துட்டு என்னென்னமோ விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் பார்க்க வேண்டாங்கிறது நம்மளுடைய தர்மம். எதை பத்தியும் சிந்தனை பண்ண வேண்டாம். பகவானுடைய சரணத்தை நினைக்கணும், அம்பாளுடைய திவ்ய நாமங்களை சொல்லணும். நம்மளுடைய பாரத தேசத்துல ஓடுற அத்தனை நதிகளுடைய பேரையும் சொல்லணும். நதிகளுடைய கங்கே யமுனை ஜெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னிதம் குரு அப்படின்னா குடிக்கிற நேரத்துல நம்ம ஆத்து பக்கெட்ல இருக்கிற ஜலமுமே கங்கை. அப்படி 5 பெண்களுடைய பேரை சொல்லணும். சீதா, மண்டோதரி, தாரா, அகல்யா, இவ பேர்ல இதெல்லாம் மனசால நினைச்சாலே பாவங்கள்லாம் நீங்கி புண்ணியம். அப்படி இந்த பாகவதர்களுடைய பேரையும் சொல்லணும் இருக்கு. அதுல இந்த கடைசியாக சொல்லப்படுற விபீஷண ஆழ்வார் இந்த பிரகலாதனுடைய பெருமையையும் அவனுடைய தந்தை யான இரண்யகசிபு அழிந்ததையும் ராவணேஸ்வரனுக்கு உபதேசமாக சுட்டிக்காட்டும். அதர்ம வழியில நம்மளுடைய குலத்திலேயே வந்து உதித்தவனான இரண்யகசிபு அவன் பட்ட அவதி எதனால? அவன் பட்ட அகங்காரம், அவன் பண்ண அகங்காரத்தினால அதர்ம வழியில நின்று பரம பாகவதனான தன்னுடைய மகனையே தண்டித்ததின் காரணமாக ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி நரசிம்மனாக அவதாரம் பண்ணி அவனை அழித்ததை நீ அறிந்ததில்லையா? அந்த சரித்திரத்தை சொல்றேன். அதர்ம வழியை விடு, தர்ம வழியில நீ போ. தர்மத்தை கடைபிடித்து உத்தமமான கதிக்கு நீ செல்ற வழியை பாரு. அண்ணா, உன் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்க, நீ என்னமோ சொல்றியே, உனக்கு தான் பெரிய பராக்கிரமம்னு சொல்றியே, நம்ம குலத்துல முன்னாடி உதிச்ச இரண்ய கசிபு இரண்யாக்ஷன் ரெண்டு பேரும் எப்பேற்பட்ட பராக்கிரமம் உடையவர்கள் தெரியும். பிரம்மாட்டேந்து அத்தனை வேதத்தையும் தர்மத்தையும் கத்துண்டவா, இருந்தாலும் மனம் எதை நாடி இருக்கு அப்படி ஞானத்தை எல்லாம் பிரம்மா மூலமாக தெரிஞ்சின்றாலும் பராக்கிரமம் அப்படிங்கிற வரத்தை பெற்றதுனால எல்லா உயிர்களுக்கும் கேடு விளைவிக்கிற அதர்மமான வழியில இறங்கி ராமகிருஷ்ண பரமஹம்சன் சொல்லுவார், ஒருத்தன் நல்லா படிச்ச பண்டிதன் தான், ஆனா அவன் கையில பாவக்காவை எடுத்துட்டான். எடுத்துட்டு ஒவ்வொரு ஊரா போய் பார்க்கறான். காசிக்கு போறான், ராமேஸ்வரத்துக்கு போறான், எல்லா ஊர்லயும் பாவக்காய் கசக்கும். எந்த ஊருக்கு போனா பையில வச்சிருக்கிற பாவக்காய் எந்த ஊருக்கு போனாலும் கசக்கும். அதுபோல அகங்காரம், ஆணவம், அதர்ம வழியில போறவனுக்கு எக்காலத்திலையும் அழிவு உண்டு. எந்நேரத்திலையும் அழிக்கப்படுவான், தர்மம் தான் ஜெயிக்குங்கிற ஒரு கதையை உனக்கு சொல்றேன் கேளு. எல்லாத்தையும் இந்த இரண்யகசிபு அப்படிங்கிறவன் எல்லா வரத்தையும் பெற்றான், எல்லா ஞானத்தையும் பெற்றான். பூதத்திலேயே பூதங்கள் அப்படின்னா இறைவனால படிக்கப்பட்டதிலேயே வலிமை உடையவனாக இறைவன் கொடுத்தார். எதனால அப்படின்னா அவன் பண்ண தபசுனால், அவன் பெற்ற வரத்தினால். என்ன பண்ணான் அப்படின்னா உலகத்துல இருக்கிற உயிர்கள் எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனுடைய பெயரை சொல்ல கூடாது, என் பேரை தான் சொல்ல அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து வேதத்துக்கு வேத நெறிக்கு புறம்பான ஒரு வழியை, பகவானுக்கு புறம்பான ஒரு வழியை, தர்மத்துக்கு புறம்பான ஒரு வழி காமிச்சு அதுபடி எல்லா உயிர்களும் நடக்கணும்னு அதர்ம வழியில தன்னுடைய அண்ணனான இரண்யாட்சனை வதம் பண்ண வராக மூர்த்தியான திருமாலையே தன்னுடைய எதிரியாக நினைத்தார். எல்லா உலகங்கள்லையும் கையில ஒரு வஜ்ராயுதம் போல ஒரு ஆயுதத்தை தாங்கி அத்தனை உலகத்துக்கும் போய் திருமால் எங்கே, திருமால் எங்கே, அவரை சம்ஹாரம் பண்ணி வந்திருக்கேன், நான் அவரோட யுத்தம் பண்ண வந்திருக்கேன்னு கையில ஆயுதங்கள் எடுத்துட்டு எல்லா உலகத்துக்கும் திரிச்சார். வைகுண்டத்துக்கும் போய் எங்கே திருமால், அவனை நான் இப்ப அழிக்க வந்திருக்கேன் அப்படின்னா, திருமால் எங்கேன்னு வாக்குனால கேட்டவனுடைய வாக்குக்குள்ள திருமால் போய் அவன் ஹிருதயத்துக்குள்ள ஒளிஞ்சு விட்டான். யாரு திருமால் திருமால்னு சொல்றாலோ அவளுடைய வாக்குக்குள்ள அந்த திருமால் போயிடுவான். அதான் பெருமாளுடைய பெருமை. எதிரியாக வந்தாலும் அவன் அழிக்கப்பட வேண்டிய நேரம் இது இல்லை அப்படிங்கிறதுனால அவனை வெட்டு வச்சிருந்தா அவனுடைய வயத்துலதான், அவன் வம்சத்துலதான் பிரகலாதன் வந்து பிறந்தான். இவ்வளவு அதர்மத்துல அகங்காரத்துல தன்னுடைய திறமையா வளர்த்துண்டு வரத்தினாலும் தபசுனாலும் அதர்ம வழியில நிற்கிறவனுடைய வம்சத்துல அவன் வழியில பிரகலாதன் வந்தான். இந்த பிரகலாதனை பத்தி கம்பநாட்டாளர் சொல்றார். ஆயவன் தனக்கு அருமகன் அறிஞரின் அறிஞன். எதனால அப்படின்னா கர்ப்பஸ்ரீமா அவ அம்மாவுடைய வயிற்றுல இருக்கிற போதே நாரதரால ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமத்தை உபதேசம் வாங்கி வயிற்றுக்குள்ள கரு உருவாகி வர்ற தருணத்துல அந்த தாய்மார்கள் பகவன் நாமத்திலையும் பகவானுடைய சிந்தையிலையும் ஈஸ்வரனுடைய சரித்திரத்தையும் பக்தர்களுடைய சரித்திரத்தையும் சிரவணம் பண்ண அந்த பிறக்கிற குழந்தை என்னவா பிறக்கும் அப்படின்னா அந்த குழந்தையும் பாகவதனா பிறக்கும். அதுக்கு சான்று இந்த குழந்தைகள்லாம் சின்ன வயசுலயே கோவிலுக்கு வந்துட்டு இருக்கு. இதுவே ஆச்சரியம். பகவானுடைய அனுகிரகத்தை பெறறதுக்கு குழந்தைகளை முதல்ல கோவிலுக்கு கூட்டின்னு வரணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா சின்ன குழந்தைகள் கோவிலுக்கு வரணும். என்னுடைய சின்ன வயசுல ராமகிருஷ்ண மடத்துல அந்த கைங்கரியத்துக்கு போனதுனால, அந்த ராமகிருஷ்ணருடைய பிரசாதத்தை சாப்பிட்டதுனாலதான் இங்க இந்த மேடையில வந்து நான் வந்து உட்கார்ந்து ஈஸ்வர பிரசாதம் சின்ன வயசுலயே கிடைச்சதுடைய அந்த அனுகிரகத்துடைய அருளாலதான் ஏதோ பகவானை பத்தி ஒரு 4 வார்த்தை பேசுறதுக்கு சுவாமி அனுகிரகம். இப்படி குழந்தைகள் சின்ன குழந்தையா இருக்கிற போதே அதை ஊட்டணும். தானா அது வரும்னு நினைக்கிறதெல்லாம் வராது. அந்த வீடே கோவிலாக இருந்தா அந்த வீட்டுல வர்ற குழந்தைகளும் பாகவதனா பக்தனா. அதுதான் சின்ன தாயாரும் தந்தையும் இறை உணர்வுல இருக்கணும். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதை பத்தி பேசினாலும் பகவான் விஷயமா தான் இருக்கணும். அப்படி இருக்கிற வீட்டு குழந்தைகளும் அப்படித்தான் வரும். அப்படி கர்ப்பஸ்ரீமானான இருக்கிற அந்த பிரகலாதன் ஆயவன் தனக்கு அருமகன், அப்படியாப்பட்ட கொடூரமான இரண்யகசிபுக்கு புத்திரனாக வந்தவன் அறிஞரின் அறிவு. எது அறிஞம்? அறிவு அப்படின்னா மெய்யறிவு பெறதுதான் அறிவு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், சின்ன வயசுல குழந்தைகளுக்கு அந்த மனம் மாறும் தருணத்துக்கு முன்னாடியே பகவானை பத்தி காமிச்சு கொடுத்துரு. இறைவன் இருக்கிற பாதையில போற குழந்தை ஒரு காலத்திலையும் தவறான வழிக்கு போக மாட்டான். அது சத்தியம். 15 வயசு, 20, 15 வயசு, 18 வயசுக்கு மேல ஆன குழந்தையை கொண்டு வந்து குருவிட்ட சேர்த்து விட்டு இந்த குருவுக்கு நீங்க உங்க அந்த குழந்தைக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னா விவரம் தெரிஞ்ச குழந்தைகளுக்கு அந்த நாட்டம் வராது. இந்த பால் மனம் மாறாத குழந்தைகளுக்கு என்ன வரும் அப்படின்னா பகவானை பத்தின சிந்தனைகள் நிறைய வந்து. அப்படி கர்ப்பஸ்ரீமானான பிரகலாதனை பத்தி சொல்ற போது, நாயகன் தனி ஞானி நல்ல அறத்துக்கு நாதன் தாயின் மண்ணுயிர்க்கு அன்பினல் ஊன் உளன் ஒரு தக்கோன். அப்பாவுக்கு ரொம்ப பிரியமா இருக்கிற குழந்தை, அப்பா மேலேயும் மரியாதை இருக்கிற குழந்தையா இருக்கும். ஆனாலும் என்ன அப்படின்னா தனித்தலைவனான உயிர்களுக்கெல்லாம் தலைவனான இறைவனுக்கு தொண்டராக தன்னை கருதல். எதனால அப்படின்னா நாரதர் சொல்லி கொடுத்த ஹரிநாராயண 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 அப்படிங்கிற நாமம் அவனுடைய உயிரோடு ஒன்றிடு. காமம் யாவையும் தருவதும் அப்பதம் கடந்தால் சேம வீடு உறச் செய்வதும் செந்தழல் முகந்த ஓம வேள்வியின் உருபதம் உய்ப்பதும் ஒருவன் நாமம் அன்னது கேள் நமோ நாராயணாய நமோ நாராயணாய நமோ நாராயணாய. இந்த உயிர்களுக்கு எது தேவையோ அதையும் நாராயண நாமம் கொடுத்திரும். காமம் யாவையும் தருவதும் அப்பதம் கடந்தால் வேண்டியது எல்லாம் கொடுக்கும். வேண்டியதெல்லாம் கடந்து நீ கொடுக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு நாட்டம் இல்லப்பா, நீதான் வேணும் நாராயணா, உன் திருவடிதான் வேணும்னு நினைச்சா அவனுக்கு அந்த உயிருக்கு மோட்சத்தையே கொடுக்குது. ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே மோட்சத்துக்கு அதிபதி அப்படின்னு உபனிஷத்துகள்லாம் சொல்ற. செந்தடல் முகுந்த ஓம வேள்வியில் உருபதம் உய்ப்பது. வேத மந்திரங்கள் சொல்ற போது ஹரி ஓம், முடிக்கிற போது ஹரி ஓம். வேதத்தின் உச்சியிலும் வேள்வியின் உச்சியிலும் எது இருக்கு அப்படின்னா ஹரி ஓம் தான். அந்த நாமத்தை கெட்டியா பிடிச்சிருக்கான். எது வேதத்துக்கு சாரமோ அந்த நாமத்தை பிடிச்சிருக்கான். ஹரி அப்படிங்கிற நாமமே வேதத்துடைய சாரம், வேற எதுவுமே வேண்டாங்க. ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணகரி. ஹரி ஹரி ஹரின்னு சொல்ற அந்த பேர் ஒண்ணு போதும், அதனுடைய பெருமையை யாராலையும் சொல்ல முடியும். மனமே வாக்கே ஹரியுடைய நாமத்தை சொல்லு, ஹரி ஹரி ஹரின்னு சொல்லு. அப்படியாப்பட்ட நாமம் எதுன்னு கேளு அப்பா, நமோ நாராயணமேன்னு தைரியமா சொல்றான். எதனால அப்படின்னா உயிரோட அந்த நாமமானது ஒன்றிடுது. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ஓம் நமோ இரண்ய கசிபே நமகான்னு நான் சொன்னா நீ என்னடா இப்படி நாராயண நாமத்தை சொல்ற, நம்மளுடைய குலத்துக்கே யாரு எதிரியோ அவனுடைய நாமத்தை சொல்ற. ஏப்பா அப்படின்னு நினைக்கிறேன். அவன் யாரு தெரியும்? உயிர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் நாமம் எப்பேற்பட்டது தெரியுமா? அப்பா நான் சொல்றேன்னு பாடுறான். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ற நாமாப்பா. ஆதி அயனோடு தேவர் முறையிட ஆசி தருவது ஹரிநாமமோ. ஆவி பிரிவுறும் வேலை விரைவினில் ஆள வருவது ஹரிநாமமோ. தேவர்களும் ரிஷிகளும் பிரம்மாவும் சேர்ந்து அவருடைய திருவடியைத்தான் வணங்கிட்டு இருக்கா. அப்படியாப்பட்ட பகவானுடைய நாமம் ஹரிநாமம். உனக்கு தெரியுமாப்பா, உன்னைய படைச்சவரே ஹரிதான். நீ பிரம்மாவால தான் படைக்கப்பட்டவன் தெரியுமோ? அந்த பிரம்மாவே படைச்சவர் ஹரி தெரியுமோ? ஓதும் அடியவர் நாவில் அமுதென ஊறி நிறைவது ஹரிநாமம். ஓலமிடு கஜராஜன் விடுபட ஓடி அருள்வது ஹரிநாமம். அப்ப நீ ஹரி ஹரின்னு சொல்லிட்டு அவரை எதிரியா பாவிக்கிற. அவர் எப்படி பாவிக்கணும் தெரியுமா? தெய்வமா நினைச்சுக்கோப்பா. நீ ஏன் கூப்பிட்டாலும் உனக்கு முன்னாடி வந்துருவார். அவன் சொல்றான், நான் கூப்பிடுறேன்டா, எதிர்த்தாப்புல வரணும். அப்ப ஹரிநாமத்தை பத்தி நீ தவறா நினைச்சிட்டு இருக்க. நீ பண்றிய ஹோமங்கள் பண்ணி தபசெல்லாம் பண்ணி பல ஆவிர்பாகங்கள், அந்த ஆவிர்பாகங்கள்லாம் எப்படி கொடுத்துக்கிறான் அப்படின்னா, எல்லாரையுமே ஓம் நமோ இரண்ய கசிபாய நமஹான்னு சொல்ல வச்சுட்டான். ஆவிர்பாவத்தை எல்லாம் தனக்கே வாங்கிக்கிறான். அதனால பராக்கிரமசாலியா தன்னை நினைச்சுக்கிறான். வேத முடியிலும் வேள்வி முடியிலும் மேவி உறைவது ஹரிநாமம். வீசுமலை கடல் சேஷன் நிழல் செய்ய நீடு துயில்வது ஹரிநாமம். அப்பா வேள்வியிலையும் வேதத்திலையும் அந்த நாமம் தான்ப்பா இருக்கு. இங்க ஸ்ரீராமதி அப்படிங்கிற பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவருடைய பேர் பாரு. அவன் சொல்றான், அப்படியாடா நான் அங்க போய் பார்த்தேன், நான் வரேன்னு நினைச்சிருந்து அவன் ஓடி போயிட்டான். அங்க இல்ல, நான் போய் பார்க்கடல்லாம் போய் பார்த்தேன். இந்த ஹிரண்யகசிபு எவ்வளவு பவர்ஃபுல் ஆளுனா, இந்த ராட்சச குலத்திலேயே ரொம்ப வலிமையானவன். எல்லா உலகத்துக்கும் அது நினைச்ச நேரத்துல அப்படியே மனோவேகத்துல போய் சேருவோம். அவன் போயிருக்கான் அங்க பார்க்கடல்ல போய் போற போது திருமாலை நோக்கி போனதுனால திருமால் அவருடைய ஹிருதயத்துக்குள்ள ஒளிஞ்சு விட்டார். நாத ஜெய ஜெகநாத நாமாவென நாளும் அவனடி பணிவோமே. நாம பஜனையில் நாம மகிமையால் நாதன் அவனருள் பெறுவோமே.
அப்பா நீ சும்மா நின்னுட்டு இருக்காத, என்னோட நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணான்னு பாடுப்பா, நம்ம எல்லாம் சேர்ந்து பஜனை பண்ணலாம்ப்பா. இவனை அனுப்பிச்ச பாடசாலையில இருக்கிற குழந்தைகளை எல்லாரையும் நாராயண நாமம் சொல்லி பஜனை பண்ண வச்சுட்டான். குழந்தை ஹரிநாராயணா ஹரிநாராயணா சொல்லி பஜனை பண்ண வச்சுட்டான். அதனால துஷ்டரான தகப்பனாரையும் அந்த வழியில கொண்டு வா. என்னை மாதிரி பராக்கிரமசாலியாடா நாராயணன், நீ எந்த பராக்கிரமத்தை சொல்றப்பா? நீ எதை பராக்கிரமம்னு நீ சொல்ற? சொல். நீ நினைக்கிற பராக்கிரமங்கிறது எது? சரீரத்தை வச்சு பராக்கிரமமா? அந்த சரீரம் கொஞ்ச காலம்தான் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற அஸ்திரங்கள் எல்லாம் கொஞ்ச காலம்தான், உன் உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். உன்னுடைய நாட்களும் பிரம்மா உனக்கு எத்தனை நாள் கொடுத்திருக்காளோ அத்தனை நாள் தான் நீ இருக்க போற. பிரம்மாவையே படைத்த ஜெகநாதனான எம்பெருமானுடைய நாமாவை சொல்லு, அவனுக்கு அடிபணி, அவனுக்கு பக்தி பண்ணு. அளவையான் அளப்ப அரிது அறிவின் அப்புறத்து உளவையாய் உபநிடதங்கள் ஓதுவர். கிளவியார் பொருள்களால் கிழக்கு உறாதவன் கலவையார் அறிகுவார் மெய்மை கண். எப்படி அவனை பாக்குறது? நீ காமிப்பா. அறிவுக்கு அப்பாற்பட்டு அவன் உள்ளதாக உபனிஷங்கள்லாம் கூறுது. ஆகையால் அளவையால் அவனை அளக்க முடியாது, சொற்களால் அவனை சொல்ல முடியாது. 4 வேதமும் 6 சாஸ்திரங்களும் இறைவனுடைய நாமத்தையும் இறைவனுடைய பெருமையும் சொல்லி முடிச்சுட்டான்னா முடியாது. 1000 தலையுடைய ஆதிசேஷனும் அவனுடைய பெருமையை சொல்லி முடிக்க முடியல. நீ சொல்ற அந்த நாராயணன் எல்லாத்துலயும் நிரம்பி இருக்கான்னு, அந்த நாராயணனை நான் எப்படி பார்க்கறது? நல்வினை தீவினை என்பதும் அவற்றின் பலனும் சிறிய புல் முதல் கடவுள் அளவும் அவற்றை செய்பவனாகிய தானும் என்று அவன் அருமை பெருமைகளை முழுதும் உணர்பவர் இறப்பு பிறப்பு மறுமை இருமை என்ற இருநிலை கடைந்து வீடு பேறு பெறுவர். நாராயணனை உணரும், அதாவது ஆரம்பிக்கிறவாளுக்கே மோட்சம் உண்டு. நான் அவரை அனுபவிக்கிறேன், அவருடைய பெருமைகளை எல்லாம் நான் அனுபவிக்க போறேன்னு யாரு சொல்றதுக்கு வரானோ, யாரு பக்தியை தொடங்குறானோ அவனுக்கே மோட்சத்தை. ஏண்டா என்னுடைய எதிரியை பத்தி நீ என்கிட்டயே பேசுறியா? அவனுடைய பெருமையெல்லாம் என்கிட்டயே பேசிட்டா எப்படி இருக்கு அப்படின்னா, விபீஷணன் ராவணேஸ்வரனுக்கு முன்னாடி ராமனுடைய பெருமையை பேசினது போல, பிரகலாதன் பகவான் ஹரியுடைய பெருமையை இரண்ய கசிபூட்ட. அப்பா இப்ப கூட சொல்றேன், உனக்கு ஒரு அண்ணா இருந்தார், அவர் பூமாதேவியை கவர்ந்து போய் பாதாளத்துல கொண்டு போய் வச்சுட்டார். அப்படி பூமாதேவிக்கே அப்படி ஒரு நிலை ஏற்பட்ட நேரத்துல வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைஞ்சிட்டு உள்ள போய் அந்த ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிற அந்த பெரியப்பாவை தன்னுடைய கோரமான கொம்புகளால கிழித்து வதம் பண்ணாரே, அந்த ஹரியுடைய மகிமை.
உனக்கு தெரியும். எந்த வடிவில வருவார்னு தெரியாது. எல்லா வடிவமும் அவர் வடிவம். தசாவதாரத்துல மத்ஸ்ய கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி அப்படிங்கிற 10 அவதாரமும் அவர் எடுத்திருக்கார். அதையெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பார்க்கிறவோ தெரியுது, இந்த உயிர்களுடைய எவல்யூஷன் மாதிரி அழகா வரும். மீன் அப்படிங்கிறது அந்த நீரில் இருக்கிற விலங்கு, அதுல இருந்து ஒவ்வொன்றாக ஒரு எவல்யூஷன் எடுத்து மனிதனாக வந்து ராமபிரானாக வந்து கிருஷ்ணனாக வந்து கல்கியாக வரப்போறார். அப்பேற்பட்ட பெருமான் அவருடைய பெருமை எல்லாம் சொன்ன இப்படி என் குலத்துக்கே விஷமாக வந்த இந்த சிறுவனை கொன்னுடு அப்படின்னு தன்னுடைய சேவர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போயிட்டான். இவனை திருத்தறதுக்கு வழியே கிடையாது. எத்தனை என்ன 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 பண்ணாலும் நாராயண நாமம் சொல்றான், ஹரிநாராயணா ஹரிநாராயண ஆயுதங்களால் அடிக்கிறார். கம்பநாட்டாழ்வார் சொல்றார், இந்த விஷயம் ஏன் சொல்லப்படுறது அப்படின்னா, இந்த ஹிரண்ய வத படலம், ஹிரண்ய கசிபுவ வதம் பண்ண பகவான் வதம் பண்ண படலத்தை எங்க இடத்துல அழகா வச்சிருக்காரு கம்பநாட்டாழ்வார். வால்மீகி ராமாயணத்துல இது இல்லை, இந்த விஷயம் இந்த இடத்துல சொல்லப்படலை. ஆனா கம்பராமாயணத்துல இது சொல்லப்படுறது எதுக்கு அப்படின்னா, விபீஷணன் ராவணேஸ்வரனுக்கு ஒரு அறிவுரை சொல்றது போல. இது நான் சொல்ற அறிவுரை கேட்டுக்கோ, இப்பவாவது மனம் மாறு தர்மத்தின் வழியில நட. தூயவன் தனை துணையென உடைய அவ் ஒருவனை துண்ணாதார் வாயின் வைதன ஒத்தன அத்துணை மழுவோடு கொலை வாழும். பெரிய வாளால அவனை வெட்ட போறா. அந்த வாளால வெட்டினதை அவனை ஒண்ணும் பண்ண. பிரகலாதனை பார்த்து ஒரு பெரிய ஒரு ராட்சசன் ஒரு கையில ஒரு பெரிய கதையை எடுத்து அவனை ஓங்கி அடிக்கிறான். அந்த கதையும் பலம் இல்லாம போயிட்டு வீசியவை அடித்தவை குத்தியவை எய்தவை எல்லா ஆயுதங்களும் அவனை ஒண்ணும் செய்யவே இல்லை, அவனை தொடவே இல்லை. அப்பொழுதெல்லாம் இறைவன் திருவடிய மறவாமல் நின்றான். எப்படி இருக்கு அப்படின்னா, நல்ல தர்மத்தின் வழியில நிற்கிறவாளை பார்த்து அதர்மத்துல இருக்கிறவாள்லாம் திட்டினா அந்த சொல்லெல்லாம் எப்படி பலனில்லாமல் போகுமோ, அப்படி தர்மத்தின் வழியில நிற்கிற பிரகலாதன் மேல ஏவப்படுற ஆயுதங்கள் அத்தனையும் பலமில்லாம. பெரிய கிணறு ஒண்ணு வச்சு அதுல அனந்தன் முதலிய அட்ட நாகங்கள் இதையெல்லாம் போட்டு வச்சு இவனை கொண்டு போய் அந்த கிணத்துக்குள்ள தூக்கி போட்டான். அத்தனை பாம்புகளும் கடிக்க.